ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நியூ ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நான் இப்போ தான் சார் ஃப்ரெஷரு, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு டிஎன்பிஎஸ்சியில் வந்து நான் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணணும், டிஎன்பிஎஸ்சியில் வந்து நான் கண்டிப்பாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணி நான் போஸ்டிங் வாங்கணும் சார் அப்படின்னு உறுதியாக உள்ளவங்களுக்கான ஒரு பேசிக்கான ஒரு வீடியோ. சரியா? ஸோ இதை நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணி போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா இந்த நாலு விஷயங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சரியா? டிஎன்பிஎஸ்சி படிக்கிற யாராக இருந்தாலும் இந்த நாலு விஷயத்த உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ண முடியும். சரியா? ஸோ இதை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான், நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இதை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? ஸோ இந்த நாலு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா எல்லாரும் டிஎன்பிஎஸ்சி படி படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி படிக்கணும், நம்ம எப்படி போகிறது, நம்ம ப டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. ஸோ அப்படிங்கிறம்போது இந்த இடத்துல நீங்கள் இடையில எங்கேயுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு தொய்வு வந்து வந்துடக்கூடாது. சரியா? எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து லேக் ஆகிடக்கூடாது, எந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் ஸ்டாப் ஆகி நின்றக்கூடாது. ஓகேவா? ஸோ அது ரொம்ப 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 முக்கியம். சரியா? ஸோ அதுக்கு இந்த நாலு விஷயம் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா தன்னம்பிக்கை, அதாவது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நம்ம வேற ஒரு விஷயம் சொல்லலாம், நம்பிக்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஏன்னா குரூப் ஃபோர் படிக்கிறது ஆரம்பிச்சிட்டிங்க, ஓகேவா? ஸோ இப்போ வந்து நிறைய பேர் உங்களை சுற்றி உள்ளவங்க எல்லா பேரும் வந்து சொல்லலாம், நீங்கள் குரூப் ஃபோர் படி, கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணு, நல்லது அப்படி இப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே யார் உங்களை குரூப் ஃபோர் படிங்கன்னு சொன்னாங்களோ அவங்களே பின்னாடி குரூப் ஃபோராக படிக்கிறீங்க, ஏன் வேற ஏதாவது பண்ணலாம்ல, வேற இருபது லட்சம் பேர் எழுதுறாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு வந்து கிடைக்குமா, இவ்வளோ பேர் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக படிக்கிறாங்க, நாலு வருஷமாக படிக்கிறாங்க, ஸோ அப்போ அப்படி உள்ளவங்கள்ட்ட வந்து நீங்கள் எப்படி வந்து ஜெயிச்சு வந்து வின் பண்ணுவீங்க? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பல பிரச்சனைகளை வந்து அடுக்குவாங்க. சரியா? ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா நம்பிக்கை தேவை. அந்த நம்பிக்கையை நாங்கள் கொடுத்துருவோம். நம்பிக்கையை சுற்றி இருக்கக்கூடிய யார் யார் வேணாலும் கொடுக்கலாம். சரியா? நீங்கள் உங்களால் முடியும், நீங்கள் கண்டிப்பாக வந்துடுவீங்க, இந்த வாட்டி உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் கிடச்சிரும், இந்த வாட்டி உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடச்சிரும் அப்படின்னு உங்களுக்கான நம்பிக்கையை சுற்றி இருக்கிற யார் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்குள்ள மட்டும்தான் இருக்குது. அது உங்களுக்குள்ள நூறுக்கு இரநூறு சதவீதம் இருக்கணும். நீங்கள் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை கிளியர் பண்ணுற வரைக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கையோட லெவல், உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸோடைய லெவல் அப்படிங்கிறது நூறுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கணும். சரியா? யார் என்ன சொன்னாலும் சரி, என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் உறுதியாக நிற்கணும். எதை பற்றியுமே வந்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. சரியா? ஏன்னா நீங்கள் துணிஞ்சு ஒரு விஷயத்த செய்கிறீங்க, நீங்கள் நம்பிக்கையோட உங்களுடைய முழு மனசோட நீங்கள் முழுசாக உங்களை நம்பி நீங்கள் ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கான சக்ஸஸ் அதில் கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? ஆனால் இது இதுவே நீங்கள் உங்கள் மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லாமல், உங்கள்கிட்டயே ஒரு தன்னம்பி தன்னம்பிக்கை இல்லாமல் நீங்கள் ஒரு ஒரு குழப்பத்தோடையே ஒரு ஒரு நம்பிக்கைத்தன்மை இல்லாமையே நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணவே முடியாது. சரியா? ஸோ தன்னம்பிக்கை அப்படிங்கிறது குரூப் ஃபோர் எக்ஸாம்னு மட்டும் இல்லை, டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருக்குமே வந்து கம்பல்சரி இருக்க வேண்டிய ஒரு விஷயம். சரியா? ஸோ தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். யார் என்ன சொன்னாலும் சரி, உங்களால் முடியாது, ஆல்ரெடி ரெண்டு வருஷம் படிக்கிறாங்க, மூணு வருஷம் படிக்கிறாங்க, இப்படி என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் அது எதையுமே வந்து காதில் வாங்காமல் என்னால் முடியும், நான் கண்டிப்பாக பாஸ் ஆவேன் அப்படிங்கிற ஒரே ஒரு உறுதியோட மட்டும் நீங்கள் இருக்கணும். சரியா? ஸோ அதுதான் வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை. சரியா? ஸோ இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பயம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. சார் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, நான் அவங்கள பார்த்துக்கிட்டே தான் படிக்கிறேன், நான் இப்போ தான் சார் ஃப்ரெஷராக உள்ளே வரேன், என்னால் வந்து படித்து பாஸ் ஆக முடியுமா? சார் நான் வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணேன், அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ஒரு சில சூழ்நிலைகள்னால என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியலை, நான் வந்து அப்போ கட் பண்ணிட்டு இப்போ திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன், என்னால் வந்து பாஸ் ஆக முடியுமா? ஸோ என்ன ஆல்ரெடி வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா இருபது லட்சம் பேர் எழுதுகிற இடத்துல நான் உங்களுக்கு வந்து கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா ஃப்ரெஷர் வந்து முடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பயமாக இருக்குது, என்னால் படிக்க முடியுமான்னு தெரியல, இவ்வளோ சிலபஸ் இருக்குது, தமிழில் வந்து இவ்வளோ இருக்குது, ஜிஎஸ்ல இவ்வளோ இருக்குது, மேக்ஸ் வந்து எனக்கு வரவே வராது, இலக்கணம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ முதல்ல இந்த பயத்தை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. சரியா? ஸோ என்ன சார் இவ்வளோ சிம்பிளாக சொல்கிறீங்க, பயத்தை தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்கிறீங்களே, முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பயந்தவங்க யாருமே வந்து இங்கே வெற்றி அடையவே முடியாது, துணிந்தவங்க மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். சரியா? உங்களுடைய துணிச்சல் அப்படிங்கிறது உங்களுடைய பயத்தையும் கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். சரியா? உங்கள்கிட்ட உங்களுக்கு வந்து எந்த விதமான பயமுமே வந்து இருக்கக்கூடாது. எப்பயுமே ஒரு ஒரு திருக்குறள் ஒன்று சொல்லுவாங்க, நான் அதை தான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, காட்டில் யானை வந்து என்னதான் ஒரு பெரிய உருவமாக இருந்தாலும், அந்த குறளை உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெளுவும் புரிதா குறின் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, என்னதான் காட்டுல யானை வந்து ஒரு மிகப்பெரிய மிருகமா, பெரிய தும்பிக்கை, பெரிய தந்தத்தெல்லாம் வச்சுக்கிட்டு, பெரிய பெரிய கால்களோட ஒரு ஜெய்ஜாண்டிக்கான உருவமா, ஒரு பெரிய உருவமா இருந்தாலும், அதை விட உருவத்துல சின்னதா இருக்கிற புலி ஒரு ஊக்கத்தோட அதை அட்டாக் பண்ணும்போது, ஒரு ஃபோர்ஸோட அதை அட்டாக் பண்ண வரும்போது, ஏன்னா நம்மளுக்கு தெரியும் புலி அப்படிங்கிறது பதுங்கி இருந்து தான் பாயும். சரியா? ஸோ நீங்க வந்து அந்த புலி மாதிரி தான் இருக்கணும். அந்த புலி வந்து பதுங்கி இருந்து தான் பாயும். ஸோ அப்படி அந்த புலி வந்து ஊக்கத்தோட அவ்வளோ பெரிய யானையா இருந்தாலும் அது கொஞ்சம் கூட பயம் இல்லாம, அதோட மனசுல ஒரு துளி கூட பயம் இல்லாம அந்த யானை ஒரு சுத்து சுத்தி அடிச்சிச்சு அப்படின்னா அந்த புலி எங்கிட்டோ போய் விழுந்துரும். ஆனா அந்த புலிக்கு வந்து ஒரு துளி கூட அதோட மனசுல பயம் இல்லாம அதை துணிஞ்சு அதை எப்படி அட்டாக் பண்ணுதோ அந்த மாதிரி உங்களுடைய அட்டாக் இருக்கணும் இந்த டிஎன்பிஎஸ்சில. புரியுதா? ஸோ பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே கூடாது.
பயந்தா நம்மளால ஜெயிக்க முடியாது. சரியா? ஸோ எதுக்குமே பயப்படாதீங்க. யார் சொல்றதை கேட்டுமே பயப்படாதீங்க. நம்மளால முடியுமா? எதுவுமே கிடையாது. எல்லாருமே இங்கே வந்து புதுசாக ஆரம்பிச்சவங்க தான். நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்த புக்கை எடுக்கலை, ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸு பேட்சில் வந்து நாங்கள் சேர்ந்துருக்காங்க, எல்லாத்தையும் நாங்கள் மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்காங்க தெரியுமா? எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து M S C, MPhil, MEd, B Sc, B E, BTech, எவ்வளவோ ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ டென்த்து டுவெல்த்து மட்டும் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ஆல்ரெடி நீங்கள் படித்தது தான். ஆல்ரெடி நம்ம ப பத்து வருஷம் படித்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ அதையே தான் நம்ம வந்து திரும்ப பண்ண போகிறோம். ஸோ எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க? நம்ம புதுசாக ஒன்றும் படிக்க போகிறது இல்லையே. என்ன நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோமோ அதையே தான் திரும்ப படிக்க போகிறோம். ஸோ எந்த விதமான பயமுமே இதில் தேவையில்லை. நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா அந்த பயமே உங்களுக்கு வந்து ஒரு ம உங்கள் மனசுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும். சரியா? அந்த குழப்பமே உங்களை படிக்க விடாமல் தடுத்துரும். அதனால் பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே கூடாது. சரியா? அதை இன்னைக்கே இப்போவே இந்த வீடியோவோட குழி தோண்டி புதைச்சிருங்க. உங்களுக்கு பயமே இல்லை, நான் இனிமேல் வந்து பயப்பட மாட்டேன் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. சார் விடாமுயற்சி பார்த்துட்டேன், இப்போ தான் வந்துச்சு. அந்த விடாமுயற்சி சொல்லலைங்க. விடாமுயற்சி அப்படிங்கிறது ஒரு இப்போ இருபது லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம குரூப் ஃபோருக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி லேக் பீப்புள் வந்து அட்ட அப்ளை வந்து பண்ணுறாங்க. அவங்க எல்லாருமே விடாமுயற்சி பண்ணுறவங்களான்னு கேட்டால் கிடையாது. ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இந்த ஒரு பேச்சு வந்து எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயமா வந்து ஆயிடுச்சு. ஸோ வந்து ஈஸ் ஈஸியாக வந்து கேஷுவலாக அவனா அவன் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவான்ல, அந்த மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சினாலே இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. இந்த வார்த்தைகள் வந்து நம்ம திரும்ப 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 கேட்போம். ஆனால் இருபது லட்சம் பேர் உண்மையிலே படிக்கிறாங்களா? இருபது லட்சம் பேர் உண்மையிலே விடாமுயற்சியோடு இருக்காங்களா? இருபது லட்சம் பேர் உண்மையிலே அப்ளை பண்ணுறாங்களா? கிடையாது. இருபது லட்சத்தில் பத்து லட்சம் பேர் சும்மா அட்டன் பண்ணுவோம், நம்ம வேற ஒரு ஜாப் போய்கிட்டு இருக்கோம், சும்மா அட்டன் பண்ணுவோம், எக்ஸாம் அன்னைக்கு போய் எழுதி பார்ப்போம், நம்மளுக்கு கிடைச்சா கிடைக்கட்டும் அப்படின்னு எழுதுறவங்க. சரியா? ஸோ அதுலேயும் இன்னொரு ஒரு fifty percentage, already fifty percentage கழிச்சிட்டோம், மிச்சம் இருக்கிறது ஒரு பத்து லட்சம் பேர் தான். அந்த பத்து லட்சம் பேர்லையும் அதில் ஒரு பாதி பேர் அஞ்சு லட்சம் பேர் எக்ஸாமுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் புக்கே எடுப்பாங்க. அப்போ தான் அந்த மெட்டீரியலே தேடுவாங்க. சும்மா அந்த previous year question, question bank இந்த மாதிரி படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுறவங்க. சரியா? ஸோ அதுலேயும் மீள மீதம் இருக்கிறது இந்த ஒரு அஞ்சு லட்சம் பேர். இந்த அஞ்சு லட்சம் பேர்லையும் அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு ரெண்டரை லட்சம் பேர் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிக்கவே ஆரம்பிப்பாங்க. சரியா? நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்க ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது சரியான கைடன்ஸில் வந்து படிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு வந்து கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலைன்னா பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி கேட்டகரியில் படிக்கிறவங்க சரியாக அதுக்கான நேரங்கள் ஒதுக்கி அதை எப்படி படிக்கணும், என்ன மாதிரி கரெக்டான ஆர்டரில் போகணும் அப்படின்னு தெரிஞ்சு சரியாக படிக்காதவங்க தான் அந்த ரெண்டரை லட்சம் பேர். சரியா? பேலன்ஸ் ஒரு ரெண்டரை லட்சம் பேர் இருக்காங்க. இதுலையும் ஒரு கேட்டகரி இருக்குது. இதில் ஒரு சில இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எப்படின்னா நல்லா படிப்பாங்க. ஆனால் சரியான ஒரு கைடன்ஸ் இருக்காது. சரியா? ஸோ நல்லா ப படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சரியான ஒரு கைடன்ஸ் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. சரியா? நிறையா விஷயங்கள் வந்து அதிகமாக படிக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இது அது இது அதுன்னு சொல்லி ஒரு குழப்பத்தோட எல்லாத்தையுமே வந்து படிக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்து ஸோ அந்த ஸோ அப்போ ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா ஒரு ஒரு லட்சத்துல இருந்து ஒன்றரை லட்சம் பேர் வரைக்கும் தான் நல்லா படிக்கிறவங்க. சரியா? விடாமுயற்சியாக தொடர்ந்து படிக்கிறவங்க, என்ன நடந்தாலும் சரி நான் இந்த எக்ஸாமில் கம்பல்சரி கிளியர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து படிக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு லட்சத்துக்கும் கம்மி தான். சரியா? ஸோ அதை தான் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து உறுதியாக சொல்ல விரும்புகிறோம். அது வந்து ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரியா? நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கக்கூடாது, விடாமுயற்சி பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். சரியா? எந்த ஒரு வேலையை நீங்கள் கையில் எடுத்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை நீங்கள் கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தை உங்களால் முடிகிற வரைக்கும் நீங்கள் பண்ணக்கூடாது. அந்த காரியத்தை நீங்கள் முடிக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணணும். அதுக்கு பேர் தான் விடாமுயற்சி. சரியா? ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படிக்கக்கூடாது. நீங்கள் உங்களால் இன்னைக்கு வந்து நீங்கள் உங்களால் ஒரு லெசன் படிக்க முடியும் அப்படின்னா உங்களால் எவ்வளோ முடியுமோ படிக்கிறதுக்கு பேர் விடாமுயற்சி கிடையாது. இன்னைக்கு டார்கெட் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதை முடிக்கிற வரைக்கும் படிக்கணும். அதுதான் விடாமுயற்சி. சரியா? நான் படிக்கிறதுங்கிறது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். உங்களுடைய டார்கெட் என்ன? குரூப் ஃபோர் தான் உங்களுடைய இலக்கு அப்படின்னா அந்த இலக்கை அடையிற வரைக்கும் நீங்கள் ஓயக்கூடாது. அந்த இலக்கை அடையிற வரைக்கும் நீங்கள் உங்கள் ஓட்டத்தை நிப்பாட்டக்கூடாது. சரியா? அந் அதனால விடாமுயற்சி அப்படிங்கிறத என்றைக்குமே நீங்கள் வச்சுக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன எவ்வளவு தடங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா? அடுத்தது ரொம்ப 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 முக்கியம். டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா பொறுமை. இந்த பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிம்பாங்க. அதுதான் உண்மை. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு இது நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் உண்மை. சரியா? நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். ஏன்னா ஊரில் உள்ளவங்க வந்து ஆயிரம் சொல்லுவாங்க, உங்களை சுற்றி உங்கள் மேலே ஆயிரம் விமர்சனங்களை வந்து வைப்பாங்க. இதெல்லாம் வந்து நடக்காது, நீலாம் வந்து என்னத்தை படித்து இதெல்லாம் பண்ண போகிற, இதெல்லாம் வந்து உன்னால் முடியாது, அப்படி இப்படின்னு உங்கள்கிட்ட வாய் தகராறு பண்ணுறதுக்குனே ஒரு கூட்டமே இருக்கும். ஸோ அந்த கூட்டத்துக்கிட்ட நீங்கள் எப்படி இருக்கணும்னா காது கேட்காத தவளை மாதிரி இருக்கணும். ஒரு க தவளை கதை ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஆல்ரெடி நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மூணு தவளைகள் வந்து இருந்துச்சாம். கீழே ஒரு தவளை கூட்டம். அந்த மலை ஒரு மலையை கீ கீழே வந்து இந்த தவளை கூட்டம் வந்து நிற்கிது. அந்த மூணு தவளைகளில் எந்த தவளை முதல்ல போய் மேலே அந்த உயரத்தை அடையுதோ, அந்த மலையினுடைய உச்சியை அடையுதோ, அந்த தவளை தான் வின்னர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த மூணு தவளையும் வந்து கிளம்பிருச்சு, போய்கிட்டே இருக்குது. கீழே இருக்கிற அந்த கூட்டம்லாம் அந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க பூரா என்ன பண்ணுறாங்க, இப்போ பாரு இந்த அந்த இடத்துல வந்து விழுந்துரும் பாரு, இந்த அந்த இடத்துல வந்து செங்குத்தா போகுது, அங்கேருந்து இது விழுந்துரும் பாரு, இப்படின்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டே போனதுலேயே மூணு தவளையில ஒரு தவளை அதுக்கே பயம் வந்து இவங்க சொல்றதை கேட்டு அதுவே கீழே விழுந்துருச்சு. அடுத்து இன்னும் அந்த ரெண்டு தவளைகளை மட்டும் போய்கிட்டே இருக்கு.
இது இன்னும் போக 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 அதே மாதிரி இவங்க இன்னும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த தவளை விழுந்தோன்னே பாத்தியா நான் சொன்னேன்ல, தான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சா, நான் சொன்னா அது நடக்கும், இந்த அடுத்த பெண்டில் அடுத்த அந்த முனையில வந்து அந்த தவளையும் கீழே விழுந்துரும் பாரு அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது தவளையும் கீழே விழுந்துருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் போ போகுது போகுது முதல் தவளையும் போகுது. ஸோ இவங்களும் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, அதுவும் கீழே விழுந்துரும், ஏன்னா வந்து இப்ப ரெண்டு விழுந்துருச்சு நம்ம சொன்ன மாதிரி, அதுவும் இப்போ விழுந்துரும் பாரு விழுந்துரும் பாரு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் பார்த்தா அந்த தவளை மேலே ஏறி போயிருச்சு உச்சிக்கே. என்னடான்னு கடைசியில் இவங்க எப்படி இந்த தவளை மட்டும் உச்சிக்கு போச்சு, நம்ம இவ்வளோ தூரம் நம்ம முடியாதுன்னு சொன்னோம் வச்சோம், ரெண்டு தவளை விழுந்துருச்சு, இது மட்டும் எப்படி போச்சு அப்படின்னு எல்லாரும் வந்து கடைசியில் என்னன்னு கண்டுபிடிச்சா அந்த தவளைக்கு வந்து காது கேட்காதான். ஸோ இவங்க சொன்ன எதுவுமே, இவங்க கிரிட்டிசைஸ் பண்ண எதுவுமே, இவங்க புரணி பேசுனது எதுவுமே, இவங்க பின்னாடி புறம் பேசுனது எதுவுமே வந்து அவங்க அந்த தவளை காதிலே விழுகலை. அதனால தான் அதை ஜெயிச்சிருக்கு. ஸோ அப்போ நீங்கள் குரூப் ஃபோர் படித்து முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு காது கேட்காது. ஓகேவா? உங்களுக்கு காது கேட்காத மாதிரி நீங்கள் இருந்துக்கணும். சரியா? எல்லார்கிட்டையும் இல்லை, உங்களுக்கு தெரியும் நான் யா நான் யார் யாரை மென்ஷன் பண்ணி சொல்கிறேங்கிறது. இப்போ உங்கள் மைண்டுக்குள்ளே, இப்போ உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சில நபர்கள் வந்து வந்து போவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட நீங்கள் தயவு செஞ்சு உங்களுக்கு காதே கேட்காது அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கங்க. இந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு காது கேட்காது. சரியா? ஏன்னா அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறது தான், இன்னைக்கு வந்து இதெல்லாம் உனக்கு கிடைக்குமா, இதெல்லாம் வந்து நீலாம் வந்து இதெல்லாம் எப்படி வரப்போற, இதெல்லாம் வந்து உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்கிற அதே வாய் நீங்கள் நாளைக்கு போஸ்டிங் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு அப்போவே தெரியும் நீ ஜெயிச்சிருவேன்னு, எனக்கு அப்போவே தெரியும் நீ நல்லா வந்துருவேன்னு, எனக்கு அப்போவே தெரியும் நீ திறமையான ஆளுன்னு எனக்கு அப்போவே தெரியும் அப்படின்னு இந்த மாதிரி அப்போவே தெரியும் எனக்கு அப்போவே தெரியும் எனக்குங்கிற அந்த வார்த்தை மாறிடும். ஸோ அதனால் பொறுமை அப்படிங்கிறத நீங்கள் கையில் பற்றி வச்சுக்கோங்க. இந்த பொறுமைக்கான பலனை நீங்கள் போஸ்டிங் வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் அனுபவிப்பீங்க. சரியா? ஸோ இந்த நாலு விஷயம் தான் நம்ம சொல்லணும்னு நினச்சோம். கொஞ்சம் டைமிங் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தா மன்னிச்சிருங்க. இது ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். இதை இன்னைக்கு மனசில் வந்து நல்லா ஏற்றிக்கோங்க. சரியா? ஒரு வாட்டிக்கு ரெண்டு தடவை கூட இந்த வீடியோவை போட்டு பார்த்து ஆடியோ மட்டும் நீங்கள் கேட்டாலும் சரி, இந்த நாலு விஷயத்த திரும்ப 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 நீங்கள் கேட்டு உங்கள் உங்கள் நீங்கள் பார்க்குற இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. இந்த நாலு விஷயம் வந்து ரொம்ப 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 முக்கியம். சரியா? இந்த நாலு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? சரி, ஓகே. நம்ம இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். நான் மீண்டும் வந்து அடுத்த கிளாஸில் வந்து உங்களை பார்க்குறேன்.